அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு மல்லி குண்டு மல்லியில வரக்கூடிய மொட்டுப்புழு, இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது மொட்டுக்கு உள்ள இருக்கிற பொருளை வந்து சுரண்டி சாப்பிடும், அங்க எச்சத்தை கொடுக்கும். ஒரு முட்டுல ஒரு ஓட்டையை போட்டு அடுத்த மொட்டு அதுக்கு அடுத்த மொட்டுக்கு போகும், அப்படியே கீழ் நோக்கி போய் கூண்டு புழுவா மாறும். இது தாக்குச்சுனாக்க அந்த மொட்டு வந்து ஒரு மாதிரி ரோஸ் கலர் பிங்க் கலர்ல மாறும், விற்பனை தகுதியை இறங்கிடும். இதுக்கு பல வருஷமா நம்ம வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை 2 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம். அது தீர்ந்த பாடில் தீர்வே கிடைக்கல. இப்போ நம்ம RUKCHO BIOTECHல ஒரு நிலைத்த நீடித்த தீர்வு சொல்ல போறோம். என்னன்னாக்க, நம்ம கம்பெனியில இயற்கை பூச்சிக்கொல்லி இன்ஃபினிட்டி, இதுல மொத்தம் 5 நுண்ணுயிர் இருக்கு. அடுத்து எல்லாம் நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானமும் பாக்டீரியாவும் அடங்கியது அல்மைட்டி, இதுல மொத்தம் 11 நுண்ணுயிர் இருக்கு. இதுல ஒரு கிராம்ல 1 கோடி நுண்ணுயிர் இருக்கும். இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். எப்படின்னாக்கா, இதை வந்து ரெண்டையும் ஒரு ஏக்கருக்கு 10 டேங்க் அடிப்பீங்கன்னா 10 லிட்டர் தண்ணியில 2 நைட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு ஒவ்வொரு டேங்குக்கும் ஒவ்வொரு லிட்டர் வீதம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்றப்ப மேலையும் அடிக்கணும், நாசில திருப்பி கீழ் நோக்கி அடிக்கணும். ஏன்னா அங்கதான் ஒளிஞ்சிருக்கும் இந்த புழுக்கள், இந்த முட்டைகள் எல்லாமே. ஸோ இது கொடுத்துட்டோமா, அதுல இருந்து மூணாவது நாளும், அதுல இருந்து மூணாவது நாள், அப்ப முதல் நாள், மூணாவது நாள், ஆறாவது நாள், அடுத்த 2 டோஸ் வந்து நம்ம வந்து வேர் சிகிச்சை கொடுக்குறோம். அப்ப திருப்பியும் இதுல 2 பாக்கெட், இதை வந்து 2 நைட்டு ஊற வச்சு வேருக்கு கொடுக்கணும். அது நீங்க தேவையான அளவு தண்ணியோ இல்ல மணலோ இல்ல எருவோ அது இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து வேருக்கு வேர் சிகிச்சையா கொடுக்க போறீங்க மூணாவது நாளும் ஆறாவது நாளும். ஸோ அப்ப இதுல 3 பாக்கெட், இதுல 3 பாக்கெட், மொத்தம் 6 பாக்கெட். ஒரு ஸ்ப்ரே 2 வேர் சிகிச்சை மூலம் கொடுத்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு பக்கா ரிசல்ட் கொடுக்கும். அந்த மொட்டே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மார்க்கெட்டுக்கு போறப்போ முதல் ஏலத்துல உங்களதை எடுத்துக்குவாங்க, நல்ல விலை கிடைக்கும். அதனால வாருங்கள் விவசாயிகளே, இந்த மொட்டு புழுவிலிருந்து நம்ம விடுதலை அடைவோம். ஒரு பெரிய நிரந்தரமா விடுதலை அடைவோம். நல்ல மகசூலிட்டு நல்ல லாபம் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு RUKCHO BIOTECH. அலைபேசி எண் 6383233105. மின்னஞ்சல் rukchobiotech@gmail.com. இணையதளம் www.rukchobiotech.com.